நாராயண்பிட்டியவில் உள்ள தொழில் திணைக்களத்தில் தொழில் ஆணையாளர் தலைமையில் சம்பள நிர்ணய சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. இன்றைய கலந்துரையாடலில் முதலாளிமார் சம்மேளனம், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கம், விவசாய தோட்ட தொழிலாளர் காங்கிரஸ், செங்கொடி சங்கம் உள்ளிட்டவற்றின் பிரதிநிதிகள் பங்கேற்றிருந்தனர்.
சம்பள நிர்ணய சபையில் தோட்ட தொழிலாளருக்கு ஒரு நாளைக்கு அடிப்படை சம்பளமாக ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாயும் ஓவர் கிலோ ரேட் வந்து மேலதிக கொடுப்பனவு ரூபா ஐம்பது ஆகவும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த தீர்மானம் எதிர்வரும் மூன்று வருடங்களுக்கு செல்லுபடியாகும். இந்த தீர்மானத்தோடு இன்று சம்பள நிர்ணய சபை நிறைவுக்கு வந்தது.
இன்று எங்களுடைய தொழிலாளர் வர்க்கத்திற்கு ஒரு நல்ல செய்தி ஒன்று கிடைத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட அடிப்படை சம்பளம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய், மேலதிக கிலோவுக்கு ஐம்பது ரூபாய் படி, அது அதற்கு ஒரு எல்லை இல்லை, எடுத்துக்கொண்டு போகலாம். இந்த விதத்தில் இன்று ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் எங்களுடைய தொழிலாளர் வர்க்கத்துக்கு கிடைத்திருக்கின்றது. இதை நாங்கள் பெரும் வெற்றியாக நினைக்கின்றோம்.
சென்ற முறை எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் முன்னூற்றி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளமும் ஏனைய குடுப்பனவுகளும் முன்னூற்றி ஐம்பது ரூபாயும் சேர்த்து எழுநூறு ரூபா அடிப்படை சம்பளத்தை உயர்த்த உயர்த்துவதென்ற தீர்மானத்துடன் மூன்று வருடங்களுக்கு சம்பள உயர்வு கேட்பதில்லை என்றும் வேலை நிறுத்தங்கள் எதுவும் செய்வதில்லை என்ற தீர்மானம் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது.
எனினும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான முன்னூற்று ஐம்பது ரூபாய் நாளாந்த உற்பத்தி ஊக்குவிப்பு கொடுப்பனவு தொடர்பில் இன்றைய கூட்டத்தில் எவ்வித இணக்கப்பாடுகளும் எட்டப்படவில்லை என கூட்டத்தில் பங்கேற்ற இலங்கை தொழிலாளர் செங்கொடி சங்கத்தினர் தெரிவித்தனர்.
இன்றைக்கு சம்பள உய நிர்ணய சபையால் எடுக்கப்பட்ட தீர்மானம் ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானம் தான். ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளம். அது மூன்று வருஷத்துக்கு இவர்களுடைய சம்பள உயர்வை அதிகரிக்க முடியாது. இது மிகவும் அநியாயமான ஒரு விடயம். இருப்பினும் எங்களுடைய சங்கம் முடிந்தவரை இவர்கள் எடுக்கும் கொழுந்தின் அளவை, சம்பளத்தை கூட்டும் பொழுது கொழுந்தின் அளவை கூட்ட முடியாது என்பதையும் பதிவு செய்து கொண்டோம். உங்களுக்கு கிடைக்க போகும் சம்பளம் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. இது அடிப்படை சம்பளம். இதை தவிர வேறு எதுவும் தீர்மானம் இங்கு எடுக்கப்படவில்லை. இன்னைக்கு கூட்டத்தில் தொழிற்சங்கங்கள் சார்பாக ஒரு ஐந்து ஆறு தொழிற்சங்கங்கள் வந்தாங்க. கம்பெனிகள் சார்பாகவும் கிட்டத்தட்ட ஆறு பேர்த்த வந்தாங்க. இது ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானத்தை இன்றைக்கு ஊர்ஜிதப்படுத்தி கொண்டாங்க. அந்த மேலதிகமாக முன்னூற்றி ஐம்பது ரூபாய் என்பது இன்றைக்கு சேர்க்கப்படவில்லை.
இதனிடையே பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த அடிப்படை சம்பளத்தை ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் வழங்குவதற்கு இருதரப்பினரும் இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளதாக முதலாளிமார் சம்மேளனம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இது தொடர்பிலான வர்த்தமானி எதிர்வரும் தினங்களில் வெளியிடப்படும் எனவும் மேலதிகமாக எடுக்கும் ஒவ்வொரு கிலோவுக்கும் ஐம்பது ரூபாய் வழங்கப்படும் எனவும் முதலாளிமார் சம்மேளனம் குறிப்பிட்டுள்ளது.
இன்னைக்கு வந்து தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளம்னு சொல்லி சம்பள நிர்ணய சபை ஊடாக வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பெற்றுக் கொடுத்திருக்குது. மீதி இருக்க முன்னூத்தி ஐம்பது ரூபா வந்து கம்பெனிகள் கொடுத்த ப்ரொபோசல் வந்து அதை நாங்கள் ஏற்றுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஏன்னா அது வந்து தோட்ட தொழிலாளருக்கு சாதகமான ப்ரொபோசல் இல்லை. இன்னைக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களோட வழிகாட்டலிலும் அவரோட ஆதரவோட இன்னைக்கு தோட்ட தொழிலாளருக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்ற முன்னூத்தி எண்பது ரூபா வந்து எதிர்காலங்களில் கண்டிப்பாக நாங்கள் பேச்சுவார்த்தை மூலியமா அதை பெற்றுக்கொள்வோம்.
புரையோடி போயிருந்த பெருந்தோட்ட தொழிலாளருடைய சம்பள உயர்வுக்கு இன்று முடிவு காணப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அடிப்படை சம்பளம் ஒரு நாள் வேலைக்கு சென்றால் அடிப்படை சம்பளம் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாவும், அந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாவுக்கு தான் இபிஎஃப், இடிஎஃப் மற்றும் கிராடுவிட்டி. இபிஎஃப், இடிஎஃப் பதினைந்து வீதம் நிச்சயமாக தொழில் தருநர்களால் வழங்கப்பட வேண்டும். ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ரெண்டு ரூபா இபிஎஃப், இடிஎஃப் உட்பட ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் ஒரு நாளைக்கு ஒரு தொழிலாளி வேலைக்கு செல்லும் பட்சத்திலே அவர் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு உருத்துடையவர் என்பதை இன்று கூடிய சம்பள நிர்ணய சபை உறுதி செய்திருக்கிறது. இதன் மூலமாக நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம், இரு சாராருக்கும் அவர் வழக்குகளை வாபஸ் பெற்றுக் கொள்ள வேண்டும். வழக்கு தொடர முடியாது, வழக்கு வாபஸ் பெற்றிருக்க வேண்டும். இந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேலதிகமாக கொடுக்கப்படுகின்ற ஊக்குவிப்பு தொகை அந்தந்த பிரதேசத்துக்கு ஏற்ற வகையிலே, அந்தந்த துறைக்கு ஏற்ற வகையிலே, உதாரணமாக தேயிலை, ரப்பர் மற்றும் முழு தேங்காய், இந்த இந்த மூன்று தேங்காய் தோட்டம், இந்த நான்கு துறைக்கும் அந்தந்த துறைக்கு ஏற்ற வகையிலே, அந்த காலனிக்கு ஏற்ற வகையிலே அந்த ஊக்குவிப்பு தொகை அந்த பிரதேச சார்ந்த தொழிற்சங்கமும் அந்த பிரதேச சார்ந்த தொழில் நிர்வாகங்களும் தீர்மானிக்க வேண்டும். ஆக கூடுதலாக செய்ய வேண்டும். ஆக கூடுதலாக வேலை செய்பவர்களுக்கு ஒரு கிலோ கணக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுப்பதாக இருந்தால் அது நிச்சயமாக ஐம்பது ரூபாய்க்கு மேலதிகமாக வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் இன்று எட்டப்பட்டிருக்கிறது.
கடந்த மாதம் பதிமூன்றாம் திகதி தொழில் ஆணையாளர் நாயகம் அசோக ஜெயசுந்தரவின் கையொப்பத்துடன் வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த சம்பளம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் எனவும், இந்த சம்பள கொடுப்பனவு ஊழியர் சேமலாப நிதியம், ஊழியர் நம்பிக்கை நிதிய கொடுப்பனவுகளுக்கு உட்பட்டதாக மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனை தவிர உற்பத்தி திறன் அடிப்படையிலான ஊக்கத்தொகையாக முன்னூற்று ஐம்பது ரூபாய் வழங்கப்பட வேண்டும் எனவும் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது.